எடி இருக்காரா போயிட்டாரா தெரியல. நைட் லைவ் வருகிற நைட் ஏழு மணிக்கு வந்துடுறா தம்பி. பாய். நான் இன்னும் ஒரு கொஞ்ச நேரம், ஒரு டென் மினிட்ஸ் முடிச்சுக்கலாம் லைவ். சிவா, நீங்க பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணிட்டீங்களா வீட்ல? சிவா சிஸ்டர் கள்ள ஓட்டு இல்லை. சரிங்க நாகராஜ் ப்ரோ. அக்கா இன்னைக்கு டைம் ஆகலையா? எதுக்கு டைம் ஆகல? இன்னைக்கு பாப்பா வீட்டுல தானடா இருக்கா. நேத்து தான் ஸ்கூல் போனா டைம் ஆயிடுச்சு. பல்லவன் எக்ஸ்பிரஸ் கிராசிங். இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். கணேஷ் ஹாப்பி பொங்கல்ங்க. அழகி உன்னை பார்க்கும்போது கௌரி அருவி மாதிரி கொட்டுது. ஆனா ஒய்ஃபுக்கு லீவ். போதும் போதும், போய் சாமி கும்பிடு போ, எனக்கும் சேர்த்து வேண்டிக்கோ. வீரா குமார் ஹாய்ங்க. வணக்கம், பொங்கல் வாழ்த்துக்கள் Tamil Nila. Happy Pongal. Eddie take care bro. ஆமா எடி டேக் கேர். எடி போயிட்டீங்களா? பட் சிம்பிள் பூஜை தான். ஆமா நீங்க சொன்னீங்கல்ல ஒரு பாட்டி. ஓ சரி, ஓகே ஓகே. ஆனாலும் பூஜை பண்ணலாமா? உங்க வீட்டுல பொங்கல் வச்சாச்சா? சாமி கும்பிட்டாச்சா? இல்லைங்க, எனக்கு பொங்கல் இல்லைங்க. கணேஷ் வாயா நல்லவனே, சாமி கும்பிடலாம். எனக்கு பொங்கல், எல்லாரும் சாமி கும்பிட்டு பொங்கல் சாப்பிடுறீங்க. பொங்கல் வைக்கலான்னு பார்த்தேன், சும்மா பாப்பாக்கு மட்டும் செய்யலான்னு. அப்புறம் செய்யலாமான்னு தெரியல, சரி வேணான்னு விட்டுட்டேன். போஸ்ட் பார்த்துட்டு பா வாங்க கணேஷ். என்னோட போஸ்ட் இருக்குல்ல, கடைசியான ஒரு ரெண்டு மூணு போஸ்ட் பாருங்க தெரியும். ரெகுலர் பூஜை பண்ணலாம் சூரியனுக்கு தானே. எனக்கா சொல்றீங்க சிவா? முப்பது நாள் ஆகல இல்லையா? இப்போ இன்னும் மூணு நாள் மூணு நாள் இருக்கு. அதனாலதான் பண்ணல. தேர்ட்டி டேஸ்க்கு ஆகாம அது கூட பண்ணக்கூடாதுல்ல. த்ரீ மந்த்ஸுக்கு சொல்லியிருக்காங்க விளக்கேற்றக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாதுன்னு. அதனாலதான் முப்பது கும்பிடுவோம்ல அப்பாக்கு.
ஓ! உங்களுக்கு சொன்னீங்களா? சரி, ஓகே. பதினஞ்சு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, அஞ்சு நாள் இருக்கு இன்னும். பாய் பாய்டா தம்பி. போலாமா? நீங்க போயிட்டு வாங்க. என்ன எங்கெங்க கூப்பிடுறீங்க? அட லூசு, குக்கர் மூடிய போடாம வைப்போம். அப்படியா? ஓ! குக்கர் மூடி போடாம வைப்பீங்களா? சரி. நான் வச்சதில்ல. அதனால தெரியல எனக்கு. அந்த மாரி வச்சது கிடையாது. பானையில வச்சு பொங்கி பால் ஊத்தி வரும்போது அரிசி எல்லாரும் எல்லார் கையிலயும் அரிசி போடுவோம். அது மாரி தான் தெரியும். குக்கர்ல வச்சதில்ல. நீங்க ரொம்ப நார்மலா பண்ணலாம். சூரியன் கிட்ட பிரேயர் வைக்கலாம். நார்மலானா என்ன சொல்றீங்க? எனக்கு புரியுற மாரி சொல்லுங்க. கொஞ்சம் மூளை கம்மி எனக்கு. நார்மலானா எப்படி? விளக்கேத்தக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாது சொல்ட்டாங்க. நார்மலானா எப்படி? சாமி கும்பிடுங்கங்க. நாங்க நானா வேணான்னு சொன்னேன். போய் கும்பிட்டு வாங்க. பாய்.